மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள்,
இது இருக்கு சாமி அந்த கிளாஸு.
இது எனக்கு,
அது கீழே இருந்துக்கிறது
அது உங்களுக்கு ஒன்று, சிவாவுக்கு ஒன்று.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கு பெரிய கிளாஸாக, எனக்கு சின்ன கிளாஸு.
சரி, உனக்கு வந்துடுச்சு. குடி.
ஆ வேலைக்கு என்ன போட்டு கொடு சாமியா.
என்ன இருக்குன்னு பார்க்குறேன் மாமா. இருமாமா, ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு?
இருக்கா?
ஆ மாமா, Mulampalam இருக்கு
ம்,
ஃப்ரெண்ட்ஸ். முலாம்பழத்தூளில் வந்து விதை இருக்கும். இந்த பாருங்க விதை. இந்த விதை வந்து முளைக்கு போட்டால் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் வீட்டில் இருக்கக்குள்ளே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்குள்ளே முளைக்கு போட்டால் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முதல்ல இந்த விதையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து க்ளீன் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ போட்டாதே எதுவுமே வரலையே சாமியா.
எங்கள் வீட்டில் வந்து ஒரு வெத்தலை செடி இருக்குது. அது வந்து எங்கள் மாமா தான் போட்டாங்க. அது வந்து நான் போட்டது எதுவுமே வராது, அவங்க போட்டதான் வரும். ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நான் காமிக்கிறேன் இருங்க அப்புறமா. இது சுத்தமாக வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும் லைட்டாக. இதே இனிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டு லைட்டாக வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே வெயிலுக்கு வந்து இதமாக இருக்கும். அதான் அதிகமாக சர்க்கரை போட்டால் வந்து அந்த அந்த சொரணையே போயிடும், நல்லா இருக்காது. அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சமாக தான் சர்க்கரை போடணும். இந்த இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும் சுத்தமாக. க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் க்ளீன் பண்ணிக்கலாம்
போதும்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதே பாருங்க,
என் ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப அறிவாளிங்க.
ஆமாம் இங்கே பாருங்க, இது வந்து சுரண்டிக்கலாம். இது அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். கரண்டியில் சுரண்டினா அப்படி தான் வரும். கத்தியில் வந்து சுரண்ட முடியாது, கத்தி எடுத்துக்கணும். ஆனால் எதை எதை சுரண்டும்
அது
ஃப்ரெண்ட்ஸ். வந்து இதை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் அப்படி சாப்பிட மாட்டேன், நான் சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவேன். அது மாதிரி தான் எனக்கு பழக்கம். ஆனால் எங்கள் பாப்பா வந்து அப்படியே சாப்பிடுவாள். வருவா ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊருக்கு போனேன்னா காமிக்கிறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோங்கன்னா காமிக்கிறேன் எங்கள் பாப்பாவை. எங்கள் பாப்பா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாத்தையும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சர்க்கரை வந்து கொஞ்சமாக இருந்தால் தான் அதிலே வந்து இருக்கும். அதிலே வந்து இனிப்பாக, அந்த பழமே வந்து இனிப்பாக தான் இருக்கும். அதனால கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கினா போதும். ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு வந்துடுச்சு.
குடி.
எப்படி இருக்கு சோமியா? ஜில்லுன்னு இருக்குதா?
நைஸ் வாட்டரே ஊட்டுதல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ஜில்லுன்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. Bye friends.